விளக்கில் தீபம் ஏற்றும் போது அது எந்த திசையை நோக்கி அந்த தீபம் இருக்கோ அதை பொறுத்தும் பலன்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையை நோக்கி மட்டும் நம்ம எப்பவுமே விளக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா தெற்கு திசை வந்துட்டு யமனோட திசை அப்படிங்கிறதுனால மரண பயம் உண்டாகும், துன்பங்கள் வந்து சேரும், பாவம் வந்து சேரும், கடன் உண்டாகும். அதனால் தெற்கு பக்கம் மட்டும் விளக்கு வைக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளில் நம்ம தாராளமாக விளக்கு ஏற்ற முடியும். கிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றினோன்னா இந்திரனை போல் வாழ்வு உண்டாகும், எல்லா துன்பங்களும் நீங்கும், குடும்பம் செழிப்புறும், பீடைகள் நீங்கும். மேற்கு பக்கம் தீபம் ஏற்றணும்னு சொன்னால் கடன் தொல்லை நீங்கும், சனி தோஷம், கிரக தோஷம் முதலான அனைத்து வகை தோஷங்களும் நீங்கும், சகோதரர்களிடையே ஒற்றுமை உண்டாகும், பங்காளி பகை நீங்கும். ஒரு சிலவங்க வந்து மேற்கு பக்கம் தீபம் வைக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு ஒருவேளை அவங்களோட ராசி நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது மேற்கு பக்கம் தீபம் ஏற்றது நல்லதில்லைன்னு சொல்லுவாங்களா இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கத்தில் தீபம் வைக்கலாம் தான். அப்புறம் வடக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றும் போது திருமண தடை நீங்கும், சர்வ மங்களமும் உண்டாகும், பெரும் செல்வம் வந்து சேரும், கல்வி தடை நீங்கும், சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும். அதனால அந்த பலன்கள் தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விளக்கு ஏற்றுறது திசையை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.